ஜெய்பீம் என்பதற்கு கைதா கொதித்தெழுந்த அண்ணன் சீமான் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்கள் தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டிருக்க விடயம் என்ன அப்படின்னா, திருப்பெரும்புத்தூரில் உள்ள ராஜீவ்காந்தி தேசிய இளைஞர் மேம்பாட்டு நிறுவனத்தில் ஃப்ரீ பாலஸ்தீனம் என்று ஜெய்பீம் என்றும் தங்கள் அறையில் எழுதி வைத்திருந்ததற்காக மூன்று மாணவர்கள் தேர்வு நடக்கும் காலகட்டத்தையும் பொருட்படுத்தாமல் தேச விரோதிகள் என்று கூறி நேற்று இரவோடு இரவாக வெளியே அனுப்பப்பட்டுள்ளது வன்மையான கண்டனத்திற்குரியது. ஒவ்வொரு நாளும் பாலஸ்தீனியத்தில் காசா மண்ணில் இஸ்ரேலிய கொடும் படைகள் நடத்தும் மனித வேட்டை இந்த நூற்றாண்டில் நடைபெறும் ஈழத்திற்கு பிறகான இன்னும் ஒரு மிகப்பெரிய இன அழிப்பாகும். அன்று ஈழத்தில் தமிழர்கள் கொல்லப்படுவதை வேடிக்கை பார்த்து துணை நின்ற உலக நாடுகள் இன்று பாலஸ்தீன படுகொலையை வேடிக்கை பார்ப்பது அமைதி காக்கின்றது. இந்திய பெருநாடும் பாலஸ்தீன ஆதரவு நிலையிலிருந்து மாறி இனப்படுகொலை நாடான இஸ்ரேலுக்கு துணை நிற்பது மிகுந்த வேதனைக்குரிய கொடும் நிகழ்வாகும். இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசுதான் அத்தகைய கொடும் செயலில் ஈடுபடுகிறது என்றால் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசும் அதற்கு துணை போவது வெட்கக்கேடானது. ஜெய்பீம் என்றால் எப்படி இந்த நாட்டிற்கு எதிரானதாக இருக்கும்? அரபு நாடுகளில் மட்டுமின்றி ஐரோப்பியாவின் பல நாடுகளிலும், ஏன் அமெரிக்காவிலும் கூட பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் மாணவர்கள் பெரும் திரளாக கைகளில் பதாகையை ஏந்தி பேரணி ஆர்ப்பாட்டம் மூலம் தங்கள் மனக்கொதிப்பையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். தினம் தினம் கொல்லப்படும் பாலஸ்தீன மக்களுக்கு அவர்களுக்கு அற அறப்போராட்டங்கள் மூலமாகவும் உலக நாடுகளின் பலவும் அனுமதி அளிக்கும் நிலையில் உலகின் மிகப்பெரிய சனநாயக நாடான இந்திய மாணவர்களை போராட அனுமதிக்க மறுப்பதோடு அவர்களது கருத்து உரிமையையும் மறுத்து குரல் வலையை நெரித்து கருத்து தெரிவிப்பதையே பெரும் குற்றமாக கருதி தண்டனை அளிப்பது என்பது கொடுங்கோன்மையாகும். மூன்று மாணவர்களும் இஸ்லாமியர் என்பதனாலே தேர்வு நேரம் என்றும் பாராமல் இத்தகைய கடுமையான தண்டனை இந்திய ஒன்றிய அரசின் கீழ் வரும் ராஜீவ்காந்தி தேசிய இளைஞர் மேம்பாட்டு நிறுவனத்தில் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் எப்போதும் அறத்தின் பக்கம்தான் நிற்பார்கள், ஒருபோதும் அநீதிக்கு துணை போக மாட்டார்கள் என்ற பல்லாயிரம் ஆண்டு தொன்ம வரலாற்றை மாற்றி பாலஸ்தீனிய மக்களுக்கு இனப்படுகொலையை செய்து கொண்டிருந்த இஸ்ரேல் நாட்டுக்கு எதிராக மாணவர்களை போராடக்கூட அனுமதிக்கவில்லை என்ற வரலாற்று பெரும் பழியை இதன் மூலம் தமிழின சுமக்க நேரிடும் எனவும் எச்சரிக்கிறேன். ஆகவே திருப்பெரும்புத்தூரில் உள்ள ராஜீவ்காந்தி தேசிய இளைஞர் மேம்பாட்டு நிறுவன மாணவர்கள் மூவர் மீது தேவையின்றி எதேச்சதிகார போக்குடன் எடுக்கப்பட்டுள்ள கடும் நடவடிக்கையை கைவிட்டுவிட்டு அவர்களை உடனடியாக தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு இனியும் இத்தகைய கொடுமைகளை தமிழ் மண்ணில் நடைபெறாமல் தடுத்து காத்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நீங்கள் இந்த நிகழ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.